வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கபிலன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நானும் நம்ம நண்பன் கல்யாண வீட்டுக்கு மதுரைக்கு வந்தேன்ல, அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா நானும் மாப்பிள்ளையும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கேணியில் குளித்தோம். உண்மையிலேயே அருமையாக நல்லா இருந்தது குளிக்கிறதுக்கு. ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் கழித்து நம்மளை கேணியில் குளிச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த குளிக்கிற வீடியோ தான் இது. தொடர்ந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். ஓகே. சில்வர் மட்டும் இப்படி ஆயிடுச்சு பார்த்தியா? இது சில்வர், டக்குனு துருவ இருந்துச்சு பார்த்தியா? இது சில்வர், இது வெள்ளி, இது சில்வர்.
ம்
ஃபுல்லாக இதாகிடுச்சு பார்த்தியா? சரிதா?
ம்
அதான் இது வேஸ்ட்டு.
தங்கவேல்.
அடிக்கிறதா?
அட்டன் பண்ணி விடு, லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசுவோம்.
அடிச்சு போடு. ஏ கிட்ட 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 சரிச்சு எடுக்கணும். ஆ ரைட், அப்படி சரிச்சு எடுத்துருவோம்.
என்ன எடுக்காத, அங்கிட்டு தானே எடு. இன்னொரு அங்கிட்டு மலை எடு.
இது அப்படியே உள்ள இழுக்குது,
வேணாண்டா வேணாண்டா, சோப்பு போட்டு உள்ளே வைக்கிறேன், அப்புறம் கூட எடு.
அப்படியே இழுக்குது தலை.
ஏழே கால்.
ஆ
ஏழே கால் ஆயிடுச்சு.
அப்படி அவனே கண்டுபிடிக்காங்க. யூடியூப்பில் போட முடியாது,
யூடியூப்பில் போய் போடுறது.
அவன் யூடியூப் சேனலில் போட முடியாது.
மேலே போய் அந்த பாறையெல்லாம் எடுத்துட்டு வா.
என்ன கரெக்டாக விழுகும்டா, ஏன்டா?
இப்போ வாய்ஸ் எல்லாம் வாய்ஸ் எல்லாம் வரும்ல, அதை கட் பண்ணிடுங்களா?
அதெல்லாம் அப்படி அதில் என்ன பண்ண?
தலை மேகம் காலையில் எப்படி நிற்கிது கும்மாள, அது வேறு எனக்கு வெறிச்ச புண்டையாகி இருக்குது. இங்கே வாடுறா, அப்படியே பச்சை தண்ணியாக நிற்கிது.
ஆ.
நல்லா விடுற மாதிரி.
ஏ நான் வேறு கெட்ட வார்த்தை பேசிவிட்டானே, கெட்ட வார்த்தை பேசிவிட்டானே.
ஆ ஆ.